வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு திடலில் பெஸ்ட் வாக்கர்ஸ் கிளப் சங்கத்தினர் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா. புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபயிற்சியாளர்கள் பெஸ்ட் வாக்கர்ஸ் கிளப் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். சங்கத்தை சேர்ந்தவர்கள் தினமும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இன்று நடைபயிற்சி திடலில் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். இந்நிகழ்வில் திலகவதியார் திருவருள் ஆதீனகர்த்தா தயானந்த சந்திரசேகர சுவாமிகள், முன்னாள் M P M Abdullah, best walkers சங்கத்தின் தலைவர் பக்கிரிசாமி, செயலாளர் அரவிந்த் என்ற அரவிந்தசாமி, பொருளாளர் டாக்டர் ராமமூர்த்தி, வழக்கறிஞர் என் சி ராதாகிருஷ்ணன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பிரபாவதி மற்றும் சங்கத்தை சேர்ந்த மத்தியதாஸ், ஜெயக்குமார், அன்பழகன், செல்வகுமார் அம்பலம், ரமேஷ், கம்பன் நகர இளங்கோவன், திருவப்பூர் கனகம்மன் ராஜா, சின்னையா, வாங்க வாங்க ரவி, சீதாலட்சுமி, பொறியாளர் சம்பத், பாண்டியராஜன், ராமமூர்த்தி, பாண்டிவேல் மற்றும் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளுக்கும் விழாவில் கலந்து கொண்ட உறவுகளுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக்.
வரவே இருக்கின்ற நமது ஆதீன அவர்கள் வருகிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி சமத்துவ பொங்கலாக நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நாம் இன, மொழி மற்றும் ஜாதி வேறுபாடு இல்லாது நடத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி, தமிழர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி, தமிழர் திருநாள். அதனால் இதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஏற்பாடு செய்தோம். ஆனால் மழை மக்களை வரவிடாமல் செய்திருக்கிறது. இருந்தாலும் இந்த மழையிலேயும் நமது மேலவை உறுப்பினர் அவர்கள் இங்கே வந்திருப்பது நம்மை பெருமைப்படுத்தியது ஆக நான் கருதுகின்றேன். அவர்கள் இந்த இந்த பொங்கல் திருநாள் நான் அவரை வாழ்த்துகின்றேன். அவர் அமைச்சராக அடுத்த ஆண்டு இங்கே பங்கேற்க வேண்டும். அதாவது என்ன திடீர்னு அமைச்சர்னு சொல்றேன்னு நினைச்சிருக்கீங்க. இதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது ஒரு கூட கடவுள்கிட்ட வரம் கேட்டிருக்கான். என்ன வரம்னா, ஒரே ஒரு வரம் தான் தருவேன் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்காரு. அவன் கேட்டிருக்கான், நான் இன்னும் என்னுடைய பேர குழந்தை உப்பரிக்கையில நல்ல எட்டடுக்கு மாளிகை மேல உச்சி உச்சியில என் பேர குழந்தைக்கு தங்க கிண்ணத்துல பாலூட்டுறதை இந்த கண்ணால பார்க்கணும்னு கேட்டான். ஒரே வார்த்தையில.